சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி.கே. சேகர்பாபு ஏற்பாட்டில் மக்கள் முதல்வரின் மனிதநேய திருவிழா என்ற தலைப்பில் தொடர்ந்து 72 நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நேற்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டும் எழும்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள சிராஜ் மஹாலில் 58வது வார்டு சென்னை மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் 57வது நிகழ்ச்சியாக கொடுக்கும் முதல்வர் குணம் வாழ்க, கொள்கை தலைவர் புகழ் வாழ்க என்று 72 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுழல் நிதியாக தலா ஒவ்வொரு குழுவிற்கும் 10,000 ரூபாய் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவரும் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிழச்சி தங்கபாண்டியன் மற்றும் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு 72 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, மாவட்ட அவைத் தலைவர் கோ ஏகப்பன், எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் we Sudhakar, வடக்கு பகுதி செயலாளர் சோ வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், புனிதவதி எத்திராசன், மண்டலக்குழு தலைவர்கள் ஸ்ரீராமுலு, சரிதா மகேஷ், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் doctor Santhakumari, Savitri Veeraraghavan, GV Nagavalli, Parithi Ilam Shruti, L Sundarrajan, வட்டக்கழக செயலாளர்கள் டால்பின் ஹரி, மொய்தீன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட மகளிர் அணியினர், மகளிர் தொண்டர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.